இந்த ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உங்களை எங்க இருந்தாலும் தேடி வந்து அடிப்பேன், ஜாக்கிரதை.
விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரின் சுவாரஸ்ய கதை உங்களுக்காக.
VINAYAGARCHATHURTHI special story. சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் பல கதைகள் உள்ளன. இருப்பினும் இந்த கதை தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான உறவை தாண்டி மிக முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. யானை தலை வாங்கப்பட்டு விநாயகருக்கு உயிர் கொடுக்கப்பட்டதும் பார்வதியின் விருப்பத்திற்கு செவி சாய்த்த சிவன் எந்த ஒரு புதிய முயற்சியை தொடங்கும் முன் விநாயகர் பெருமானை வணங்கி அருள் பெற வேண்டும் என்ற விதியை விதித்தார். ஆனால் அந்த விதி தனக்கும் பொருந்தும் என்பதை சிவன் மறந்துவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் சிவன் அசுரர்களுடன் போருக்கு புறப்பட்டு தன் முழு படையையும் தன்னுடன் அழைத்து சென்றார். ஆனால் போருக்கு புறப்படும் அவசரத்தில் முதலில் விநாயகரை வழிபட மறந்துவிட்டார். இதனால் அவர்கள் போர்க்களத்தை அடைவதற்கு முன்பே பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டது. போர் நடக்கும் இடத்திற்கு செல்லும் வழியில் போர் வண்டி சக்கரம் சேதமடைந்து முன்னேற்றம் தடைபட்டது. சிவனுக்கு இது தெய்வீக தலையீடு போல் தோன்றியது. போருக்கு செல்வதற்கு முன்பு விநாயகரை வணங்குவதை முற்றிலும் மறந்துவிட்டதை அவர் திடீரென்று நினைவு கூர்ந்தார். தன் படைகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு சிவன் அங்கேயே பூஜைகளை அமைத்து விநாயகரை வழிபடும் சடங்குகளை முடித்தார். விநாயகரின் ஆசியுடன் சிவன் முன்னோக்கி சென்றார். அவரும் அவரது இராணுவமும் அசுரர்களை முற்றிலுமாக தோற்கடித்து வெற்றி பெற்றனர். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்தோம். மேலும் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விதியை உருவாக்கினால் அது அனைவருக்கும் சமமாக பொருந்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று மேலும் ஒரு சுவாரஸ்யமான கதை உங்களுக்காக. குபேரன் ஒரு புகழ்பெற்ற கடவுள். அவர் முழு பிரபஞ்சத்திலும் உள்ள அனைவரையும் விட செல்வந்தராகவும் மிகவும் பிரபலமானவராகவும் விளங்கினார். அவர் செல்வத்தின் பொக்கிஷத்தை வைத்திருந்தார். மேலும் பெருமையுடன் எல்லாவற்றையும் தனக்குள் பதுக்கி வைத்திருப்பார். ஒரு நாள் அவர் சிவன் மற்றும் பார்வதி உட்பட பல விருந்தினர்களை இரவு உணவிற்கு அழைத்தார். ஆனால் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அன்றிரவு விருந்தில் கலந்து கொள்ள முடியாததால் விநாயகரை தங்கள் பிரதிநிதியாக அனுப்பி வைத்தனர். குபேரனின் நடத்தை எப்படி இருந்தது என்பதை கவனித்த விநாயகர் அவருக்கு சரியான பாடம் புகட்ட எண்ணினார். இரவு உணவை வேகமாக சாப்பிடத் தொடங்கினார். மற்ற விருந்தினருக்கு எதையும் விட்டுவிடாமல் அனைத்து உணவையும் முடித்தார். ஆனாலும் அவரது பசி தீரவில்லை. எனவே அவர் குபேரனின் செல்வ சேகரிப்பில் நுழைந்து தங்கம் மற்றும் செல்வ பொருட்களை எல்லாம் உண்ணத் தொடங்கினார். இன்னும் திருப்தியடையாத விநாயகர் குபேரனையே உண்ணத் தொடங்கினார். அவர் பாதுகாப்புக்காக கைலாச மலைக்கு ஓடினார்.
சிவன் விநாயகரின் செயலுக்கு பின்னால் உள்ள காரணத்தை கண்டார். விநாயகருக்கு ஒரு எளிய தானிய கிண்ணத்தை வழங்கினார். அவற்றை சாப்பிட்டு உடனே திருப்தி அடைந்தார் விநாயகர். குபேரன் பேராசையுடன் செல்வத்தை குவிக்க கூடாது என்று கற்றுக்கொண்டார். மேலும் அதை அனைவருக்கும் விநியோகிக்க ஒப்புக்கொண்டார். இக்கதை உணர்த்தும் நீதி: பேராசையும் பெருமையும் ஒருவனுக்கு எப்படி தீங்கு விளைவிக்கும் என்பதையும் அனைவரிடமும் கரிசனம் காட்டுவது அவசியம் என்பதையும் விளக்குகிறது. நான் எடுக்கிற எல்லா வீடியோஸையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடுக்க முயற்சி பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோஸும் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்போ பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ளோவாக வரணும் அப்படின்ட்டு ரொம்பவே முயற்சி பண்ணி தான் ஆடியோவாக இருந்தாலும் சரி, வீடியோவுக்கு இமேஜாக இமேஜ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அதை ரொம்ப தேடி அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து எடுக்கிறேன். ஒரு வீடியோஸ் க்ரியேட் பண்ண எனக்கு கிட்டத்தட்ட ஹாஃப் டே ஆயிரும். ஹாஃப் டே இல்லை ஒன் டே கூட ஆகிடும் எனக்கு. இப்போ தான் புதுசுங்கிறனால எனக்கு இவ்வளோ டைம் எடுக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய ஆதரவு கிடைச்சா எனக்கு மேலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் என் வீடியோஸோடைய கண்டென்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க எனக்கு உதவும். மேலும் இதில் நல்ல அனிமேஷன் கொண்டு வர நான் முயற்சி பண்ணுறேன். மேலும் மேலும் நல்ல அறிவுரை கதைகளோடும் சுவாரஸ்யமான கதைகளோடும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.